நீதிமன்றங்கள் அனைத்தும் மத்தியில் ஆளும் பாஜக கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் பேட்டி.
எல்லாம் கிடைத்திட வேண்டும். அதன் மூலமாக கிடைக்கின்ற மகிழ்ச்சியை விட வேறென்ன மகிழ்ச்சி என்று அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற தமிழக முதல்வருடைய வழங்கக்கூடிய நிகழ்வு மதிப்புமிகு மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் அவர்களால் தற்பொழுது வழங்கப்பட உள்ளது.
மறைமலை நகர் மறைமலை அடிகளுடைய அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர், தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையர், மேயரு, சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த மிதிவண்டியை வழங்கியிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு இரநூத்தி அறுபத்தைந்து கோடியே எண்ப ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஐந்து லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு மிதிவண்டிகள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் நம்முடைய செங்கற்பட்டு மாவட்டத்தில் மட்டும் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறு விலையில்லா மிதிவண்டிகளை மிதிவண்டிகள் ரூபாய் ஏழு கோடியே நாற்பத்தேழு லட்ச ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு மறைமலை நகர் பள்ளியிலே தொட மறைமலை அடிகளுடைய பள்ளியிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து சங்க மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் இந்த மிதிவண்டிகள் அந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தொடர்ச்சியா அமைச்சர்கள் மீது வழக்குகள் தொடர்ந்து இப்போ அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் பதிவு செஞ்சு இப்போ நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்கிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
பழி வாங்குகிற நோக்கோடு இன்றைக்கி மத்திய அரசு செய்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் அதுதான் உண்மை. இன்றைக்கி திமுக ஆட்சி இன்றைக்கி மத்திய அரசுக்கு சொப்ப சொப்ப சம்பளமாக இருக்கிற ஆட்சி இன்றைக்கி வந்து அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக இன்றைக்கி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது த மக்கள் விரோதமாக நடைபெறுகிற அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் அதை எதிர்க்கிற அரசாக நம்முடைய அரசு, குறிப்பாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத மத்தியில் இருக்கிற ஆட்சி இன்றைக்கு வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் ஒரு பக்கம் கவர்னர் வச்சு வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் இது மாதிரி ரெய்டெலாம் பண்ணி பழி வாங்குகிற போக்கில் இன்றைக்கி மத்திய அரசு ஈடுபட்டு, அது பொதுமக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
சார், நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. நீதிமன்றம் வந்து ஆளும் பாஜகவினுடைய அரசுக்கு சாதகமாக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த
நீதிமன்றமே இன்றைக்கி அவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. நீ நீதிமன்றமே அவங்க நினைக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்க நினைக்கிறது தான் இன்றைக்கி நடக்கும் நாட்டில்.